இந்த சீசன்ல பிக் பாஸ் டீம் வந்து குறும்படம் வந்து போட இல்லை. காரணம் என்னன்னா, பல கோமாளிகள் டப்பா டபக்கு டப்பா நம்ம அருண் அவர்களை போல பல கோமாளிகள், நம்ம சௌந்தர்யா அவர்களை போல இந்த மண்டையில சரக்கு இல்லாதவர்கள், போலி பொய்யின் உருவமா இருக்கின்ற ஜாக்லின், ஸோ இப்படிப்பட்ட நபர்களோட குறும்படங்கள் தான் அதிகமாக இருக்கு. அப்போ குறும்படங்களை போட்டால் இதுகளெல்லாம் மாட்டுப்பட்டுறோம். ஒரு ஒரு பத்துக்குள்ளேயே வர வர முடியாத இவர்களை கஷ்டப்பட்டு டொப் ஃபைவ்க்குள்ள கொண்டு போய் கொண்டிருக்காங்கல்ல. அப்போ அதனாலேயே குறும்படம் போடல போல இருக்கு. ஆனால் அவர் போடுவார்ல, பிக் பாஸ் டைரக்டர் போடாட்டியும் கடவுள் என்ற டைரக்டர் போடுவார்ல. ஸோ அவர் போட்ட குறும்படங்கள் மூலமே எவ்வளவு தூரம் டப்பா டபக்கு டப்பாக்கு இதுக்குள்ள ஒன்றுமே இல்லை அப்படி என்பதை பார்க்க முடிஞ்சுது. இன்றைய காலை Bigg Boss Tamil அதில் போட்ட பாடல், அதில் ஃபர்ஸ்ட் காமித்த முகம் முத்துக்குமரன் அவர்கள். அவருடைய முகத்தோடு தான் அந்த பாடல் ஆரம்பிக்கப்பட்டது, நாள் ஆரம்பிக்கப்பட்டது. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு விஞ்ஞானிகள் அருணும் விஷாலும் முத்துவை பற்றி பேசி கொண்டிருக்காங்க. இந்த இந்த விடயமே வந்து முத்துக்கும் இவங்களுக்கும் இருக்கின்ற அந்த அறிவை வந்து காமிக்கும். ஒரு பக்கம் இந்த விஷாலு அருணு முத்துவை பற்றி பேசினது, இன்னொரு பக்கம் முத்துக்குமரன் அவர்களுடைய கணிப்பு. இதை சொல்லும் போதே உங்களுக்கு தெரியும் முத்துக்குமரன் அவர்கள் எவ்வளோ பெரிய ஒரு பேராசிரியர், அவருடைய வியக்கத்தக்க அந்த அறிவு எங்கே இருக்கு அப்படி என்பது. இந்த அருணும் விஷாலும் என்னத்தை பேசிக்கிறாங்க அப்படின்னா, முத்து எனக்கு தெரிஞ்சு முத்து உடைஞ்சு போயிட்டான், இன்னொரு ரெண்டு மூணு வீக்கில் மக்களுக்கே அவனை யாருன்னு தெரிஞ்சிருமாண்டு. டப்பா டபக்கு டப்பா. இந்த அர்ச்சனா, ஆ பிரதீப் ஆண்டனி என்ற பெயரால டைட்டில் வின் பண்ண அர்ச்சனா, அப்புறம் நீங்கள் வந்து இந்த உங்களுக்கு தெரிஞ்சவர்கள் அந்த டிவிக்குள்ளே இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் இல்லைன்னா நீங்கெல்லாம் இந்த ஷோக்குள்ளே வந்திருக்க முடியாது அருண், சரிங்களா? முத்துக்குமரன் அப்படின்றவர் முத்துக்குமரன் என்ற பெயரை மக்களுக்கு தெரியப்படுத்தினது அவருடைய திறமையினால், உங்களை போல் இல்லை மிஸ்டர் அருண், சரிங்களா? அப்ப அதுக்கு அவர் சொன்னதுக்கு விஷால் வந்து சொல்றாரு, கொஞ்சம் அறிவு இருக்கு போல இருக்கு விஷாலுக்கு. விஷால் வந்து சொல்றாரு, இல்ல அது அவனோட கேம் பிளேயா இருந்தா அப்படின்னு. அதுக்கு இந்த அருண் வந்து இல்ல இல்ல அப்படி இருக்கும் அப்படின்னு. இதெல்லாம் பார்க்க வேண்டிய நம்மளோட நிலைமை மக்களே. ஐயோ ஐயோ, நேற்று அழுதான் பாருங்க, அழுது ஒரு நடிப்பொண்ணு. நான் சொன்னனே மனசாட்சி சுத்தமாவே இல்லை. ஆனா அருண் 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 சொல்றேன், சிவகுமார் அந்த மனுஷன் அவ்வளோ ஃபீல் பண்ணி சொல்றாரு. அப்ப கூட அந்த அந்த மனதார அழுக வர இல்லை அருணுக்கு. அப்ப அருணை பார்க்கக்குள்ள எனக்கு போன சீசன்ல ஒரு அம்மா பிரதீப்போட பேரை யூஸ் பண்ணி டைட்டில் அடிச்சாங்கல்ல, அப்ப அவங்க எவ்வளவு தூரம் போலியா நடிச்சிருப்பாங்க அப்படி என்பது தெல்ல தெளிவா தெரியுது. ஏன்னா அந்த அம்மாவே சொன்னவதான் வாயால, எனக்கு பிக் பாஸை சொல்லி தந்தது படிப்பிச்சதே அருண் தான் அப்படின்னு. அப்ப எப்படிப்பட்ட கேவலங்கள் கேவலமான நடிப்புகள் அந்த சீசன்ல அந்த அம்மா பண்ணியிருக்கும் அப்படி என்பதை நீங்க நினைச்சு பாருங்க. இதுவே ஒரு குறும்படம் தான், சரிங்களா? ஓகே, இது வந்து இந்த ரெண்டு அருண் என்ற ஒரு கோமாளி பேசின ஒரு விடயம். அடுத்த பக்கம் நம்ம முத்துக்குமரன் அவர்கள் இன்னைக்கு நாமினேஷன்ல முத்துக்குமரன் அவர்களுக்கு நாலு ஓட் வந்திருப்பதா தகவல். ஆனா இந்த தகவல் எங்களுக்கு வர முதல், அந்த விடயம் நடக்க முதல் முத்துக்குமரன் அவர்கள் அழகா கணித்துட்டாரு, எனக்கு தெரிஞ்சு எனக்கு நாலு ஓட் வரும் அப்படின்னு. அங்கதான் நிற்கிறார் முத்துக்குமரன் அவர்கள். கைதட்டல்களை பத்தி முத்து சொன்னார்ல, சோ அந்த வீட்டுக்குள்ளேயும் இருப்பவர்களை பற்றியும் சரி, வெளியில நடக்கிற விடயங்களையும் சரி, தன்னை தவிர்த்து வேறு நபர்களுக்கு வேறு யார் யார் என்ன பண்றாங்க அப்படின்றதையும் சரி, ஒரு ஒரு நபரால இப்படி கணிக்க முடியும்னா அவர் தான் டைட்டில் வின்னர். ஏன்னா சீசன் ஃபுல்லா ஆரியவர்களோட இந்த திறமை இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்தவர்களிடம் இந்த திறமை வந்து கொஞ்சம் குறைவா இருந்துச்சு. டைட்டில் வின் பண்ண நபர்கள்ட்ட அசீம் கிட்ட இருந்துச்சு, ராஜு கிட்டயும் இருந்துச்சு நினைக்கிறேன், எல்லார்ட்டையும் இருந்துச்சு. அர்ச்சனா கிட்ட மட்டும்தான் அது இல்லை. ஏன்னா அவங்க வின் பண்ணது பிரதீப்போட பேரால. ஸோ இப்படி டைட்டில் வின் பண்ண நபர்கள்ட்ட இந்த திறமை பொதுவாக இருக்கும். அது முத்துக்கிட்ட பார்க்க முடியுது, அதுவும் பல மடங்கு பார்க்க முடியுது. சிறப்பு தான். ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த ஓட்டிங் வந்து ஈவினிங் நடக்கும்னு நினைக்கிறேன். வெறித்தனமான சம்பவம் இந்த வாரம் நம்ம ஓட்டிங்கில் பண்ணணும். முத்துக்குமரன் அவர்களை இந்த வாட்டி ஃபர்ஸ்ட்டாக சேவ் பண்ண வைக்கணும். எனக்கு தெரிஞ்சு பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட்டாக பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் முத்துவோட சம்பவம் இந்த வாரம் வேற மாதிரி இருக்குமென்றதான் தகவல். சரிங்களா? நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி மக்களே. ஒஃபிஷியல் அன்அஃபிஷியல் ரெண்டுலையும் ஓட் போட்டு தெரிவிக்க விடுங்க. Official Tamil Glitz, unofficial official Hotstar, unofficial வந்து தமிழ் கிளிட்ஸ். சரிங்களா? ரெண்டுலையுமே ஓட்டை போட்டு தெறிக்க விடுறோம். நன்றி.